அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்ஐ டெய்லர். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு டெய்லராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எண்ணம் வந்து உங்களுக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போயிருக்கும். பட் நம்ம ஒரு எமர்ஜென்சியாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்போம். ஒரு ரெண்டு மணி நேரம்னா ரெண்டு மணி நேரம், இல்லை ஒரு நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் நம்ம இந்த ஒர்க்கை வந்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிளான் பண்ணி ஸ்டிச்சிங்க்கு உட்காருவோம். ஆனால் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டைம் ரொம்ப இழுத்துடும். அது மாதிரி நம்ம கடையாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோன்னாலும் சரி, நம்ம சூழ்நிலைகள் வந்து அதுக்கு ஒத்து வராமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் என்னப்பா இது, இந்த அளவுக்கு நம்ம அர்ஜென்ட்டாக இந்த அளவுக்கு நம்ம ரொம்ப எஃபர்ட் போட்டு இதை நம்ம செய்யணுமா, பேசாமல் இதை விட்டுடலாமா அப்படின்னு கூட தோணும். பட் எத்தனை நாளைக்கு அப்படியே இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் ஒரு நாள், அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் ஓகே நமக்கு இது வேண்டாம் நம்ம விட்டுறலாம் அப்படின்னு தோணும். ஆனால் மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நமக்கு ஸ்டிச்சிங் இருக்குது, நமக்கு கஸ்டமர் இருக்காங்க, நம்ம இதை முடிச்சு கொடுக்கணும், வீட்டில் என்ன வேலை இருந்தாலும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை வீட்டு வேலையை செஞ்சுட்டு நம்ம இதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நாமளே வந்து ஆறுதல் சொல்லிட்டு வேலையை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக நான் வந்து மிஷினில் சரியாக உட்காரல. ஓகே, கிளாஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு ஒருத்தவங்க வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க வந்து இருபதாம் தேதிக்கு மேலே கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால இந்த சாட்டர்டே சண்டேல நம்ம அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் திடீர்னு கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வரலட்சுமி நோம்புக்கு என்னால் அந்த ஒரு ப்ளவுஸை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஜஸ்ட்டு சிம்பிள் ஒர்க்கு தான், நார்மலாக லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணி கழுத்துக்கும் கைக்கும் ஒரு லேஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் அது என்ன கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு மூணு மணி நேரமாவது ஆகும். பட் இப்போ எந்த ஒர்க்கும் இல்லை, நமக்கு அந்த வேலை மட்டும்தான் அப்படின்னா நமக்கு ஒரு ஒன் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் நமக்கு ஒர்க் முடிஞ்சிடும். பட் இப்போ வந்து என்னால் நம்ம வந்து குழந்தைய வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப நம்ம குழந்தையும் நம்ம தான் பார்க்கணும், வீட்டு வேலையும் நம்ம தான் பார்க்கணும், நம்ம டெய்லரிங் ஒர்க்கையும் நம்ம தான் பார்க்கணும். அப்படிங்கிறப்போ இப்போ வந்து நான் யாருக்கிட்டையும் வந்து இந்த டயத்துக்குள்ளே நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு என்னால் கேரண்டியாக சொல்லி வாங்க முடியறதில்ல. அதனால் கஸ்டமர் வந்தாலுமே இப்போ எனக்கு வந்து பெரும்பாலும் நான் அதிகமாக கஸ்டமர் வச்சுக்கிறது இல்லை. புதுசாக யாராவது வந்தாங்கனாலும் என்னோடய நிலைமை இதுதான், என்னால் வந்து நீங்கள் கேட்குற டயத்துக்கு உடனே எனக்கு கொடுக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து வாங்குறேன். இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் நமக்கு ரெகுலர் கஸ்டமராக இருக்காங்க அப்படின்னா எனக்கு இது வந்து அர்ஜென்ட், இதை உடனே எனக்கு உடனே ஸ்டிச் பண்ணி கொடுங்க அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம அதை முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஃபஸ்ட்டுலாம் வந்துட்டு எனக்கு ரெண்டு மணி நேரம் இருந்தால் போதுங்க, நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் ஸ்டிச் பண்ணிடுவேன். பட் இப்போ வந்து நான் அப்படி சொல்கிறது இல்லை. எனக்கு மொதல் நாள் அட்லீஸ்ட் எனக்கு வேணும் அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியாவது இன்ஃபார்ம் பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எனக்கு சிக்கிச்சு. பார்த்தீங்கன்னா இருபத் இருபதாம் தேதிக்கு மேலே கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் திடீர்னு வந்து எனக்கு மறுநாள் வந்து வரலட்சுமி நோம்பு எனக்கு மொதல் நாள் கொடுத்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
அதனால சரி இன்றைக்கும் நமக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து பையன் வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த டைமில் நான் வந்து அந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணியிருந்தா எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது. நான் என்ன பண்ணிட்டேன், இன்னொருத்தவங்களோட ப்ளவுஸும் ஒன்று பெண்டிங் இருந்தது. அதனால சரி இன்றைக்கி அதையும் முடிச்சுட்டு இதையும் நம்ம முடிச்சிடுவோம். ஃபஸ்ட்டு அந்த பெண்டிங் உள்ளதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு கொடுக்குறேன்னு சொன்னதை வந்து எடுப்போம் அப்படின்னு நினச்சி எடுத்தேன். ஏன் அந்த மாதிரி நான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நாளைக்கு கொடுக்க வேண்டியவங்களுக்கு முதல்ல தைச்சிட்டோம்னு வச்சுக்குவேன், ஓகே நாளைக்கு கொடுக்குறவங்களுக்கு தைச்சிட்டோம் அப்படின்னு நம்ம அசால்ட்டாக விட்டுருவோம். இதுவே வந்துட்டு ஏற்கனவே வெட்டிங் ஒரு ப்ளவுசஸ் இருக்குது, அவங்க வந்து எப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. பட் நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ கட் பண்ணி வச்சதை நம்ம நாளைக்கு வச்சுருக்க முடியாது. அப்படி வச்சுட்டோம்னு சொன்னால் நமக்கு அளவுகள் மாறிடும், அந்த துணி வந்து நீண்டுக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால சரி ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சதை ஸ்டிச் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். அப்படி பிளான் பண்ணதான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ளவுஸ் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ ரெண்டு பெட்ஷீட் இருந்தது, நான் ஓரம் அடித்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ இப்போ நான் கையில் வச்சுட்ருக்கிறது வந்து நான் ஏற்கனவே கட்டிங் போட்டு வச்சது. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கட்டிங் போடலை. அதனால சரி இடையில ஏதாவது கரண்ட் ஆஃப் ஆகுது இல்லைன்னா வேறு ஏதாவது சந்தர்ப்பத்தில் அதை நம்ம கட்டிங் போட்டு வச்சுக்கலாம், இப்போ பவர் இருக்கும்போதே நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ப்ளவுஸ் எடுத்துட்டேன். இந்த ப்ளவுஸ் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மணி பன்னிரெண்டு மணி. ஓகேங்களா, பன்னிரெண்டு மணிக்கு நான் இந்த ப்ளவுஸ் பகல் பன்னிரெண்டு மணிக்கு நான் இந்த ப்ளவுஸ் எடுக்கிறேன். இதில் வந்து நான் சாரியில் ஃபால்ஸ் வைக்கும்போதே சரி டிசைன் ஏதாவது வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சாரீ கிளாத் வந்து ஒரு கால் மீட்டர் அளவுக்கு இதில் கட் பண்ணி வச்சுருந்தேன். பட் இதுக்கு வந்து இப்போ என்ன டிசைன் வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை. என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா கஸ்டமர் வந்து கேட்டிருந்தேன், அவங்க நீங்கள் பார்த்து என்ன டிசைன் வச்சு கொடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதில் சாரியில் வர பார்டர் வந்து இந்த மாதிரி சைடில் கொடுத்துருந்தாங்க. எப்பயுமே மேலே அல்லது கீழே தான் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைடில் கொடுத்துருக்காங்க. பட் சாரீ ப்ளவுஸ் எல்லாமே வந்து சேம் கலர், பட் டிசைன் மட்டும் வேறு வேறையாக இருந்தது. என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி ஃபஸ்ட்டு வந்து இந்த பார்டர் இருக்கிற சைடு வந்து ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்துக்குவோம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கு இதுக்கெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட் பண்ணிட்டேன். பட் இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத் ரொம்பவே இருந்தது. அதனால சரி இதுக்கு வந்து ஒரு ஃப்ளீட்டட் பஃப் ஸ்லீவ் மாதிரி ஃப்ளீட்டட் ஸ்லீவ் வச்சுட்டு இந்த பார்டரை வச்சு கீழே வந்து ஒரு பேட்ச் மாதிரி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. இப்போ இந்த மாதிரி சைடில் பார்டர் கொடுக்கும்போது நம்ம அந்த மாதிரி தான் இப்போ நான் கட் பண்ண மாதிரி தான் ஸ்லீவுக்கு நம்ம கட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ பேலன்ஸ் இருக்கிறத நான் இந்த மாதிரி மடிச்சுக்கிறேன். இதில் வந்து ஒரு ஜரி மாதிரி ஒரு லைன் வந்து கொடுத்துருக்காங்க, லைன் லைனாக இருக்குது. அது வந்து நான் மேலேருந்து கீழே வர மாதிரி நான் மடித்து போட்டுக்கிறேன். ஸ்லீவுக்கு வந்து குறுக்க போகிற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் கீழேருந்து மேலே போகிற மாதிரியான லைன்ஸ் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். இல்லை ஏற்கனவே லைனிங்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தான் அப்படியே நான் மேலே போட்டு சுற்றிலும் கேப் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது ஃப்ரண்ட் வந்து போடணும். இது ஃப்ரண்ட் வந்து கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால இந்த சைடில் திருப்பி நான் இந்த இடத்துல போட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட்டும் எடுத்துட்டோம். இப்போ பேலன்ஸு கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீளம் வந்து இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அவ்வளோ கிளாத்தை நம்ம என்ன பண்ணுறது, பட்டி போக பேலன்ஸ் நிறைய கிளாத் இருக்கும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு தான் சரி நமக்கு துணி இருக்குது அப்படிங்கிறப்போ இதில் வந்து நம்ம பஃப் ஸ்லீவாக கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ இதில் வந்து பட்டிக்கு எங்கே கட் பண்ணுறது, பஃப் ஸ்லீவுக்கு எங்கே கட் பண்ணுறது. இப்போ பஃப் ஸ்லீவ்னு வரும்போது இந்த அகலம் இருக்கு இல்லையா, இந்த அகலத்தை வந்து அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிற பாருங்கள். ஸ்லீவ் வந்து இங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த ஸ்லீவ் வச்சது போக சைடில் வந்து பேலன்ஸ் கிளாத் இருக்கு இல்லையா, இந்த அளவை வந்து நம்ம அப்படியே ஃப்ளீட்டாக எடுக்க எடுத்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. கீழே வந்து இப்போ ஃபோல்டிங்கில் போட்டிருக்கேன்ல, அந்த ஃபோல்டிங் சைடில் வந்து நம்ம பட்டியை வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரீலேருந்து கட் பண்ணினது. நம்ம இதில் வந்து ஃப்ளீட்டட் எடுத்துட்டு பார்டர் வந்து நம்மளும் கொடுக்கலாம். பட் இதில் வந்து துணி இருந்ததுனால நான் வந்து ப்ளவுஸ் பீஸ்லேயே வந்து பஃபுக்கு, அதாவது ஃப்ளீட்டடுக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி மேலே கீழே நேராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா தான் நம்ம வந்து ஃப்ளீட் வந்து வைக்க போகிறோம். இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த கீழ் போர்ஷனில் வந்து பட்டிக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கே இந்த மாதிரி சில ப்ளவுசஸ்க்கு வந்து நமக்கு தாராளமாக துணி ஏறுவோம், சில ப்ளவுசஸுக்கு வந்து பத்தாமல் இருக்கும். இந்த மாதிரி தாராளமாக இருக்கக்கூடியதுக்கு நம்ம என்ன டிசைன் சொல்கிறாங்க, எல்போ ஸ்லீவ் கேட்குறாங்கன்னா கூட நம்மளால் நீட்டாக ஸ்டிச் பண்ண முடியும். பட் கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸு துணி பத்தலை அப்படிங்கிறப்போ தான் நம்ம வந்து சேரீலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ நீங்கள் நூல் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இங்கே ரெண்டு நூல் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஒரே ஷேடு தான். ஒன்று லைட் ஷேடு, ஒன்று வந்து டார்க் ஷேடு. இந்த மாதிரி ரெண்டையுமே ஒத்த நூலாக பிரித்து வந்து வச்சு பாருங்கள். அப்படி பிரித்து வைக்கும்போது எது துணியோட துணியாக கலர் மேட்சாக இருக்கோ அந்த நூலை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். சப்போஸ் அந்த மாதிரி நமக்கு நூல் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் டார்க் கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு நூல் எடுத்ததில் ஒரு நூல் வந்து கொஞ்சம் அந்த நூல் கலர் வந்து நல்லா தெரிஞ்சது. இன்னொரு கலர் வந்து நம்ம துணியோட துணியாக வைக்கும்போது நூல் கலரும் துணியோட கலரும் ரொம்ப டிஃப்ரென்ஸாக தெரியல அப்படிங்கிறப்ப நான் அந்த நூலை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மிஷினில் வந்து நூல் போடுறதுக்கு முன்னாடி இப்போ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அந்த ஸ்டாண்டில் வந்து ஒன்று நார்மல் நூல் போட்டிருக்கேன், ஒன்று கோன் ஷேப் போட்டிருக்கேன். அந்த கோனில் போடுற நூல் மட்டும்தான் நான் மேலே ஹோலில் போட்டு எடுப்பேன். இந்த மாதிரி சின்ன நூல் கொண்டில் போடுறது நான் டேரெக்டாக மேலே இருக்க டென்ஷனில் மாட்டி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ அந் எப்பயுமே நான் இந்த மாதிரி தான் போடுவேன். கோனில் இருக்கிறது மட்டும் நம்ம மேலே மாட்டினா போதும். கோனில் மாட்டுறது வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே கீழே இருந்து எடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு நூல் வந்து எடுத்து கொடுக்காது, ஸ்ட்ரக் ஆகி நின்றுக்கும். அப்போ மேலே இருந்து வரும்போது தான் அது கரெக்டாக வரும். பட் நார்மல் த்ரெட்டு சின்ன த்ரெட்டாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம அங்கே மேலே போடணுங்கிற அவசியம் இல்லை. மேலே போடுறதுன்னா போடலாம், பட் போடலைனாலும் அதுக்கு வந்து நூல் நம்ம கரெக்டாக எடுத்து கொடுக்கும். கோன் சேஃப் வந்து அந்த மாதிரி எடுத்து கொடுக்காது. ஸோ இதில் இப்போ நான் மேட்சிங் த்ரெட்டில் எடுத்து கேஸ் பாபின் வந்து நூல் சுற்றி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி பன்னிரெண்டே கால், பன்னிரெண்டு மணிக்கு நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கும்போது ஒரு கால் மணி நேரம் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நார்மலாக எப்பயும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பேக் வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து கப் டாட் பிடிச்சிட்டு பட்டி எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்னவன் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கிண்ணியில் வந்து பொட்டுக்களை எடுத்து கொடுத்துருந்தான் பெரியவன். அதை வந்து சாப்பிட்டுட்டே என்னையும் பார்த்துட்டே இருந்தான். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக வேலை செய்யணும் அப்படிங்கிறப்போ எனக்கு கடலைப்பருப்பு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ஒரு பழக்கம் இருக்குது. அதனால நான் கடலைப்பருப்பை எடுத்து வாயில் போட்டுகிட்டே வந்துட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டே இருப்பேன். சில நேரம் வந்து பாட்டு கேட்குறது உண்டு, சில நேரம் வந்து ஸ்டோரிஸ் ஏதாவது கேட்பேன். பட்டு பசங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ அவங்க வந்து டிவி போட்டு பார்ப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே விட்டுருவேன். அப்படி இருந்தும் சில நேரம் நமக்கு பாட்டு கேட்கணும்னு தோணுச்சுன்னா பாட்டு போட்டு நான் கேட்குறது உண்டு. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப ஹெவி ஒர்க் இருக்கும்போது, இல்லை நீங்கள் பசியில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் ஒரு எனர்ஜியே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் கடலைப்பருப்பு அல்லது கடலை மிட்டாய் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் நான் எப்பயுமே வந்து கடலைப்பருப்பு அல்லது எள்ளு மிட்டாய் இந்த மாதிரி நான் வந்து சாப்பிட்டுட்டே வேலை பார்க்குறது உண்டு. ரொம்ப ரேராக அதுவும் ஒவ்வொரு நாளைக்கு நான் வந்து செய்வேன். சில டைம் வந்து ரொம்ப அர்ஜென்ட் ஒர்க்காக இருக்கும், நமக்கு சாப்பிட கூட நேரம் இருக்காது. அந்த மாதிரி நேரங்கள்லையும் நான் வந்து இந்த மாதிரி கடலைப்பருப்பு எடுத்து சாப்பிட்டுட்டே வந்து வேலை செய்வேன். அது வந்து நமக்கு கொஞ்சம் பசியும் தாங்கும், ரெண்டாவது ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அது சாப்பிடும்போது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்லீவும் பேக் டிசைனும் வந்து வைக்க வேண்டியது இருந்தது. அதுக்குள்ளே பையனும் ரொம்ப அழுதுட்டான். அதனால சரி அவனுக்கு நம்ம தூங்க வச்சுருவோம், தூங்க வச்சுட்டு வந்து வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் மணி ஒரு மணி ஆயிடுச்சு அவனை தூங்க வைக்கும் போதே. அதுக்கப்புறம் சரி மதியானம் சாப்பாடு வைக்கணும் ஓகே அப்படின்ட்டு வீட்டில் கொஞ்சம் வேலைகள்லாம் பார்த்துட்டு ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே மிஷினில் உட்காரலான்னு பார்த்தேன். பட்டு கரண்ட் வந்து ஒரு ரெண்டு தடவை போய் போய் வந்தது. அதனால ஓகே மிஷினில் உட்காரதுக்கு செட் ஆகாது, ஒரு ஈவினிங் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு பெரிய பையனுக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் இருந்தது. சரி அவன் தூங்கும்போதே அவனுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கொஞ்சம் நேரம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை மணிக்கு மேலே கரண்ட் வந்துருச்சு. ஸோ நம்ம இதுக்கு மேலே உட்காந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நான் வந்து மிஷினில் உட்காந்தேன். அஞ்சு மணிக்கு மேலே உட்காந்துட்டு இந்த மாதிரி பேக்குக்கு வந்து சேரீலேருந்து கட் பண்ண கிளாத்தில் வந்து ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து ஒரு ஃப்ளீட் மாதிரி வச்சுட்டு ஸ்லீவுக்கு வந்து நார்மலாக ஒரு ஃப்ளீட் வச்சு கீழே ஸ்லீவ்லுக்கு பார்டர் இருந்தது இல்லையா, அந்த பார்டரில் வந்து சின்னதாக ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட இந்த ப்ளவுஸ் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அது மாதிரி நெக்குக்கு வந்து அந்த கோல்டன் கலர் கிளாத்தில் வந்து பைப்பிங் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்லீவ் டிசைன் வந்து இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருந்தேன். இது முடிக்கும்போது மணி ஆறு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது நைட்டு ஒரு மூணே கால் மணிக்கு எடுத்தது. ஸோ அந்த ப்ளவுஸும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் நேரம் பசங்களோட இருந்துட்டு நைட்டு வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே நம்ம அந்த ஒரு ப்ளவுஸ் இன்னொரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ நான் கையில் வச்சுருக்க ப்ளவுஸ் தான் அது. பட் நான் இதை ஸ்டிச் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்கலை. ஒரு பதினோரு மணிக்கு மேலே கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு தம்பி தூங்கிடுவான், அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இன்றைக்கின்னு பார்த்து என் குட்டி பையன் தூங்கவே இல்லை. ஒரு மூணு மணியே ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே அவன் தூங்கலை. அவனை முன்னாடி விளையாட விட்டுட்டே தான் நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஸோ இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண உட்காரும்போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு மணி. நானும் ஒரு மணி வரைக்கும் அவன் தூங்கிடுவான், தூங்க வச்சுட்டு உட்காந்து தைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் தூங்கவே இல்லை. ஒரு பதினோரு மணிக்கு கட்டிங் போட்டு வச்சுட்டேன். ஒரு மணி வரைக்கும் ட்ரை பண்ணேன், அவன் தூங்கலை. ஸோ ஒரு மணிக்கு மேலே சரி இதுக்கு மேலேயும் ஆகாது அப்படின்ட்டு லைட்டை போட்டு விட்டுட்டு அவனை விளையாட விட்டுட்டு ஸ்டிச் பண்ண உட்காந்தேன். ஒரு மணிக்கு உட்காந்து மூணு மணி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பட் நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த ப்ளவுஸை முடிச்சிருக்கலாம். பட் லேஸ் not வைக்கும்போது இன்னும் ஒரு கால் மணி நேரம் எக்ஸ்ட்ராவே ஆகுதுனாலும் இப்போ நைட் டைமில் எல்லோரும் வீட்டில் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம மிஷினை வந்து ஸ்பீடாக ஓட்ட முடியாது. அப்படி கொஞ்சம் மிஷின் சவுண்டு கேட்டாலுமே இவனும் விளாட்றத விட்டுட்டு வந்து பக்கத்தில் நின்றுவான்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக நிதானமாக மெதுவாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த ப்ளவுஸும் முடிஞ்சிருச்சு. அதையும் முடித்து எடுத்து வச்சுட்டு ஹூக் வந்து காலையில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருந்தேன். அடுத்து வந்து ஒரு டாப்ஸ் வந்து ஆல்ட்ரேஷனுக்காக கொடுத்துருந்தாங்க. சரி இவன் தூங்க மாட்டான் போல இருக்குது, இதையும் முடிச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருந்தேன். அளவு டாப் இருந்தது, மெயின் டாப்பும் இருந்தது, ஸ்டிச் பண்ண வேண்டியதும் இருந்தது. சரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே தான் இதுக்கும் உக்காந்தேன். பார்த்தீங்கன்னா இது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து இப்போது நமக்கு ஒரு டாப் வந்து ஆல்ட்ரேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆர்ம் ஹோல் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் செக் பண்ணிக்குவேன். இப்போ குர்த்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்ட்ரேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் இருக்கும். ஒவ்வொன்றில் ஷோல்ட்ரு விரிஞ்சிருக்கும், ஒன்றுல ஷோல்ட்ரு குறுகலாக இருக்கும், ஒன்றில் ஆர்ம் ஹோல் லென்த் அதிகமாக இருக்கும், ஒவ்வொன்றில் ஆர்ம் ஹோல் லென்த்து கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு டாப் மேலே அளவு டாப் போட்டு எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் சைடு ஃபுட் போட்டிருந்தேன். லாஸ்ட்டாக அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கழுத்துக்கு வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தோம். அந்த லேஸில் வந்து சென்டரில் வந்து பீட்ஸு ஸ்டோன் இதை மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதனால அந்த லேஸில் ரெண்டு பக்கமும் நம்ம தையல் போடணும் அப்படின்னா ஒன் சைட் ஃபுட் போட்டு தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால் ஒன் சைட் ஃபுட் போட்டிருந்தேன் அதுக்கு. இப்போ வந்து நான் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு டபுள் சைட் ஃபுட் போட்டுட்டு இந்த டாப் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருந்தேன். இப்போ வந்து இந்த டாப்பில் அளவு டாப் வச்சு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லே ஏ லைன் மாதிரி இருந்தது. ஏற்கனவே இது வந்து ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்போ என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து தைக்கக்கூடிய டாப் வந்து கீழே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து அளவு டாப் வந்து போட்டுக்கோங்க. இப்போ அளவு டாப்பில் வந்து பேக் நெக் வந்து கம்மியாக இருக்குது, தைக்கக்கூடியதில் லோ நெக்காக இருக்குது. இப்போ ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டாப்லேயுமே ஷோல்ட்ரு கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ணுறதை விட அதில் ஸ்டிச் பண்ணக்கூடிய டாப்பில் வந்து கீழே இறக்கி தான் தையல் இருந்தது. அதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் வந்து அதே மாதிரி ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து எந்த அளவு வருது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் ரெண்டு இடத்துலையுமே வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துல இருந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து செக் பண்ணணும். இப்போ அளவு டாப்பில் வந்து chest round to chest round பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடம் வரைக்கும் செஸ்ட் ரவுண்டு வந்து இந்த மாதிரி செக் பண்ணுங்கள். ரெண்டும் சரியாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல நம்ம தையல் போடும்போது நமக்கு சரியாக வந்து வரும். அதே மாதிரி அங்கேருந்து இந்த மாதிரி ஸ்லீவுக்கு ட்ரா பண்ணுறேன். அதே நேரம் ஸ்லீவ் ஓப்பனும் வந்து நம்ம மார்க் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து த்ரீ பை ஃபோர்த் அப்படிங்கிறதுனால ஸ்லீவும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் ஓப்பன் மார்க் பண்ணியாச்சு. இப்போது செஸ்ட் ரவுண்டும் மார்க் பண்ணியாச்சு. அங்கேருந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது பாடி லூஸு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு ஷேப் கொடுப்போம் இல்லையா, அந்த இடம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கரெக்டாக அளவு டாப்லையும் எடுத்து வந்து போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் டேப் வச்சு அளவு எடுக்கிறீங்கன்னா ஷோல்டர்லேருந்து பேஸ் லைன் வரைக்கும் ஒரு அளவு எடுத்துகிட்டு அதே இதை நீங்கள் தைக்க போகிற டாப்லேயும் மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுற்றளவு வச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு தையல் அளவுக்கு உள்ளே போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதையும் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம sleeve open, chest, waist line சுற்றளவு இது மட்டும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நம்ம தையல் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து முடிஞ்சிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்டிச் பண்ணும்போதே வந்து பையன் வந்து பக்கத்தில் நின்றுட்டுருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு காலையிலேயே வந்து கேட்டிருந்தாங்க, சரி இந்த ஒரு டாப்பையாவது முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணதை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ண அதே லைன்லேயே நான் வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சஸும் வந்து போட்டு எடுத்து இதை மட்டும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் பையனை தூங்க வைக்கிறதுக்காக போயிட்டு கிட்டத்தட்ட தூங்கும்போது பார்த்திங்கன்னா மணி நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நான் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தேன். பட் அவன் வந்து தூங்கலை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நம்மளும் தூங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸஸை முடிச்சு வச்சுட்டு நாலு மணிக்கு மேலே தான் வந்து நான் தூங்குறதுக்கே போகணும். ஸோ ஒவ்வொரு நாள் இந்த மாதிரி தான் நமக்கு வந்து முடியும். நம்ம ஒன்று பிளான் பண்ணுவோம், அது ஒன்று நடக்கும். அதுவும் குழந்தைங்கள நம்ம வீட்டில் வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப சம்டைம்ஸ் இந்த மாதிரி தான் டைம் வந்து நமக்கு கிடைக்கும். இருக்கிற டயத்தில் கிடைக்கிற டயத்தில் நம்ம ஒர்க்கை வந்து நம்ம முடிச்சுக்கணும். இந்த ஒர்க்கெல்லாம் செய்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு இவ்வளோ நேரம் முழிச்சிருக்கணுமா, இந்த வேலை நம்ம செய்யணுமான்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம ஒர்க்கை விட்டுட்டு தான் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒர்க்கை விட்டுட்டுலாம் இருக்க முடியாது. நம்மளால் முடிஞ்சதை முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி டே அப்படிங்கிறது எனக்கு போச்சு. ஸோ கொஞ்சம் சிரமப்பட்டாலும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்து அது கஸ்டமர் அந்த ப்ளவுஸை வாங்கி போட்டு பார்த்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம படுற கஷ்டம் எல்லாமே வந்து போயிடும்.
ஸோ இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் தைக்கக்கூடியதை உங்களுக்கு விலாகாக எடுத்து போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா நான் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெகுலராக நான் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண மாட்டேன். Weekly one or two days இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுவேன். அது உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி நான் கொடுக்குறேன். அது ஸ்டிச் பண்ணும்போது என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிற சின்ன சின்ன டிப்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் நான் தொடர்ந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற இது வந்து ஆலியா கட்டில் ஸ்டோன் ஒர்க் இருந்தது. ஸோ இது வந்து நம்ம சைடில் ஸ்டோனில் பிரிச்சுட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு படுத்துட்டேன். ஸோ இதோடைய மற்ற டாப்புகள்லாம் ஸ்டிச் பண்ணுறது வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். நான் அதை இன்னொரு விலாகில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.